வணக்கம், இது ஜீவா டுடே. இன்றைக்கு நாம் ஓய்வு பெற்ற ராணுவ அதிகாரி Colonel Malaiappan அவர்களை சந்தித்து பேச போகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், சமீப காலமாக ஒரு மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய ஒரு திட்டம் தான் agnipath. எதற்காக agniveer திட்டத்தை அமல்படுத்துகிறீர்கள் என்று நாடு முழுவதுமே ஒரு எதிர்ப்பு இருந்தாலும் கூட அதை அமல்படுத்தி அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் இன்றைக்கு வெளிச்சத்திற்கு வந்திருக்கிறது. நம்ம எதிர்கட்சி தலைவர் ராகுல் பாணியில சொல்லணும்னா ஒரு யூஸ் அண்ட் த்ரோ அப்படின்ற மாதிரி அவர் நேரடியா குற்றம் சாட்டி இருக்கிறாரு. நீங்க ஒரு ராணுவ அதிகாரியா இதை எப்படி பாக்குறீங்க? அதை பத்தி சொல்லுங்க.
agniveer திட்டம் என்பது மிக மோசமான திட்டம். அதாவது இராணுவத்தில் உள்ளவர்கள் 10-15 வருடம் சர்வீஸில் இருந்தால் தான் அவங்க வந்து போகும்போது நல்லா ட்ரெயின் பண்ணி சண்டை போட முடியும். இவங்க 4 வருஷத்துக்கு agniveer தான் இருக்கிறாங்க, அதுக்கு பிறகு வீட்டுக்கு அனுப்பிக்கிறாங்க, கொஞ்சம் பேருக்கு வைக்கிறேன்னா அப்ப அவங்க வந்து கான்ட்ராக்ட் எம்ப்ளாயி மாதிரி 4 வருஷத்துக்கு கான்ட்ராக்ட்ல இருப்பாங்க. அதுக்கு பிறகு அவங்களுக்கு சர்டனிட்டி கிடையாது, வெளியே போயிடுவாங்க. அப்படி இருக்கும்போது கான்ட்ராக்ட்ல இருந்தா உயிரை கொடுக்கணும். ராணுவம்னா லேசானது கிடையாது, பார்டர்ல இருக்கணும், செய் இல்லாட்டி செத்து முடியுதுதான் அவங்களோட மோட்டோ. அப்படி இருக்கும்போது இவன் 4 வருஷம் தான் எனக்கு இருக்குது, ஏன் அப்படி வந்து என் உயிரை கொடுக்கணும்னு அவன் ஃபுல்லா கான்சென்ட்ரேட் பண்ண மாட்டான். அதே மாதிரி ட்ரைனிங், ஆர்மியில ட்ரைனிங் 7 வருஷம் ட்ரைனிங் எடுத்தா தான் ஒரு சோல்ஜரா வருவான். ஆனா 4 வருஷத்துக்கு முதல்ல அவன் 6 மாசம் ட்ரைனிங் அனுப்பிச்சு, மிலிட்ரி ட்ரைனிங் இல்லாம, ஃபயர் ஃபைட்டிங், ரைஃபிள்ஸு, ட்ரில்லு அப்படி இல்லாம சும்மா 6 மாசம் போயிட்டு ட்ரெஸ் போட்டு பார்டருக்கு போனா அங்க போனா அவன் வந்து டிசிப்ளின் இருக்காது. ஆர்மியில இருக்கிற பக்கா டிசிப்ளின், ஃபைட்டிங் ஆர்ம்ஸ்ல இன்ஃபென்ட்ரிக்காரன் சுடுனா சுடுன்னு, நடனா நடக்கணும், அது மாதிரி இருக்காது. அவங்க வந்து அவன் நான் எப்படியாவது 4 வருஷம் சம்பளம் வாங்கிட்டு ஜாலியா போலான்னு இருப்பான். இந்த ஊர்ல நார்மல் வேலை இல்லாதவங்க இது மாதிரிலாம் வருவாங்க. அப்படி வரும்போது என்னன்னா சின்சியாரிட்டி, அந்த டிசிப்ளின் இருக்காது. கல்வான் வேலி பத்தி உங்களுக்கு தெரியும். அங்க வந்து நம்ம ஒரு 30 சோல்ஜர், இந்தியன் சோல்ஜர், நல்லா ட்ரெயின்டு இருக்கிற பெர்மனன்ட் சோல்ஜர்ஸ், 120 சைனீஸ் சோல்ஜர்ஸ், அவங்கெல்லாம் வந்து PLA உள்ளவங்க, பீப்புள்ஸ் லிபரேஷன் ஆர்மின்னு 3 வருஷத்துக்கு தான் அவங்க கான்ட்ராக்ட்ல வருவாங்க, போயிடுவாங்க. அவங்கள அடிக்க துரத்தினோடனே 30 பேர் 120 பேர் துரத்த முடிஞ்சுது. That means what, அவங்களுக்கு ஒன்றும் இந்த சண்டை போடணும்னு அவசியம் கிடையாது, ஹை ஆல்டிடியூடு ட்ரைனிங்ல ஒன்றும் கிடையாது. அப்படி அதனால இந்த ரொம்ப மோசமான திட்டம் வந்து agniveer திட்டம். அது போட்டது ரொம்ப தப்பு. அவர் rahulgandhi சொன்னது இந்த திட்டம் மோசமானது சொன்னது கரெக்டு.
இப்போ நீங்க இந்த திட்டம் மோசமானதுன்னு சொல்றீங்க இல்லையா? இப்ப சீனாவிலையும் நடைமுறையில இருக்கு. நம்ம இந்திய அரசு என்ன சொல்றாங்கன்னா, இங்கிலாந்துல இருக்கு, அமெரிக்கால இருக்கு, எல்லா இடங்கள்லயுமே இந்த மாதிரி தற்காலிகமாக இவங்களை பணியமர்த்தக்கூடிய சிஸ்டம் இருக்கும்போது இந்தியாவில் மட்டும் ஏன் இதை அமல்படுத்தக்கூடாது என்று எதிர்க்கிறீர்கள் என்ற ஒரு கேள்வியை கேட்கிறாங்க.
ஏன் நீண்ட நாட்களுக்கு ராணுவத்தில் பணி செய்தால் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க வேண்டி இருக்கும் என்று அரசாங்கம் அஞ்சுகிறது? அதை பற்றி சொல்லுங்களேன்.
நீண்ட காலம் பணியில் இருந்த இப்போ அமெரிக்கா, லண்டன்ல எல்லாம் வந்து இந்தியா மாதிரி டெசர்ட், ஹை ஆல்டிடியூட்னா சியாச்சின்ல வந்து 16,000-17,000க்கு மேல இருக்கு. அருணாச்சல், சிக்கிம் இந்த மாதிரி ஹை ஆல்டிடியூட் ஏரியா, அப்புறம் டெசர்ட்ஸ் ராஜஸ்தான்ல ஒரே வெயில், அப்புறம் ஜங்கிள்ஸ், இந்த மாதிரி அங்க கிடையாது. அவங்க டெம்பரரியா இருக்கும். அப்போ வந்து man to man fight active வார்ல அவங்க இன்வால்வ் பண்றது கிடையாது. நம்ம ராணுவம் man to man fight China, Pakistan, eastern sector, மியான்மார்ல இருக்குது. அப்படி இருக்கும்போது பெர்மனண்டா இருந்தா தான் அவங்க டிவோட்டட் ஃபைட் பண்ண முடியும். ராணுவம் ஏன் அமெரிக்க ராணுவம்ல 3-4 வருஷம் இருப்பாங்க, அப்புறம் சிவில் சர்வீஸ்ல உடனே வேலை கொடுத்து காம்பன்சேட் பண்ணிடுவாங்க. இந்தியாவில் அப்படி கிடையாது. இந்தியாவில் இப்போ 20 வருஷம் சர்வீஸ் விட்டு வந்தாலுமே இங்க கிடைக்காது. அங்க அவங்க ரிசர்வேஷன் 20% இருக்குது, அதுல 3% கம்ப்ளீட் பண்ணாம இருக்கிறாங்க. ஸோ அப்படி வந்து அன்சர்டனிட்டி, அவன் 24-25 வயசுல வெளியே வந்து அன்சர்டனிட்டி ஒன்றும் பண்ண முடியாது. அவன் முதல்ல இருந்ததை விட will go ஸ்ட்ரேயா போயிடுவான். அதனாலதான் இந்தியாவில் அது இருக்கக்கூடாது. செலவை பத்தி ஒன்றும் இதனால மிச்சம் கிடையாது. 25% ரிட்டைன் பண்றாங்க. இது வந்து பொலிட்டிக்கலா ஏதோ பண்றாங்களோ ஒழிய, சம் செல்ஃப் சர்விங் பர்பஸ் பண்றாங்களோ ஒழிய, ராணுவத்துக்குன்னு இது உபயோகம் படாது. நான் வந்து கமாண்டிங் ஆஃபீஸரா இருந்தா 1000 பேர் எனக்கு கீழே இருப்பாங்க. ஒரு வார்த்தை சொல்லுனா நெல்லுன்னு நினைப்பாங்க, என்ன சொன்னாலும் செய்வாங்க. அது மாதிரி இப்போ வர்றவங்க கிட்ட எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. வார் ஃப்ரண்ட் இருக்குல்ல, நம்ம இந்தியாவில் ஜேஎன்கே, அருணாச்சல், லே, லடாக் எல்லாமே ஆப்ரேஷனல் ஏரியா. அந்த இடத்துல எல்லாம் இவங்க பாடு செல்லாது.
சரி, இப்போ இதுல முக்கியமா நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா, இந்த 4 வருடத்தில் இவர்கள் உயிருக்கு ஏதேனும் ஆனால், இவர்கள் மரணம் அடைந்தால் இவர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கிறது அப்படின்ற சர்ச்சையை தான் இப்ப rahulgandhi எழுப்பி இருக்கிறார். அவர் வந்து நாடாளுமன்றத்தில் நேரடியா குற்றம் சாட்டுறாரு, அப்படி இறந்த ஒருவருக்கு எந்தவித பலனும் கொடுக்கப்படவில்லை, பண பலன் எதுவும் கொடுக்கப்படலைன்னு. உடனடியா ராஜ்நாத் சிங் அவர்கள் எழுந்திருச்சு என்ன சொல்றாருன்னா, இல்ல அதெல்லாம் இல்ல, கொடுத்தாச்சு அப்படின்னு சொல்றாரு. உடனடியா rahulgandhi அந்த இறந்து போன அஜய் சிங் அவருடைய வீட்டுக்கே போய் என்ன நடந்தது அப்படின்னு கேட்டா, அவருடைய பெற்றோர்கள் வந்து எங்களுக்கு இன்னும் பணம் வரலன்னு சொல்றாங்க. ஆனா ராணுவம் சொல்லுது, இல்ல இல்ல நாங்க ஒரு 98 லட்சம் கொடுத்திருக்கிறோம், இன்னும் கூட ஒரு 67 லட்சம் கணக்கு பார்த்து விட்டு பிறகு கொடுப்போம் என்கிறார்கள். அவ்வளவு பெரிய ஒரு தொகை 1.5 கோடி என்பது கொடுத்தோமா இல்லையா என்பது குறித்து ஒரு சரியான புரிதலும் அது குறித்து ஒரு தெளிவும் இல்லாம இருக்குதே, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? என்ன நடந்திருக்கும் உண்மையில, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ராணுவத்துல அவங்க 4 வருஷம் சர்வீஸ் பண்ணிடுறாங்க. அந்த சமயத்துல இறந்தா இவங்க கிட்ட மாசம் 3000 ரூபாய் படிக்கிறாங்க, அதுல ஒரு ஃபண்டு வச்சிருக்கிறாங்க. அதுக்கடுத்து இன்சூரன்ஸ் இருக்குது. கவர்மெண்ட்ல இருந்து கொடுக்கறது ஒன்றும் இல்லை. இவங்க ஃபண்டு டெபாசிட் பண்ணுறது, அது கூட கொஞ்சம் காம்பன்சேஷன் போடுறாங்க. இன்சூரன்ஸ்ல இருந்து 50 லட்சம் ரூபா வரும். அதுதான் எலிஜிபிள் இப்போ உள்ளதுல. அதே சமயத்துல அந்தந்த ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணாங்க. நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் அதுல ரொம்ப முன்னோடிகள். முதல்ல வீர் சக்கரா இது மாதிரி வாங்குற 20 லட்சமா இருந்து இப்ப 40 லட்சம் பண்ணிட்டாங்க. அப்படி இருக்கும்போது அது மாதிரி இந்த நீங்க சொல்ற சோல்ஜர் இருக்கும்போது பஞ்சாப் கவர்மெண்ட்ல இருந்து மட்டும்தான் அமௌண்ட் கொடுத்துருக்குறாங்க. அவருக்கு வந்து இன்சூரன்ஸ் அமௌண்ட் என்ன வந்ததா வரலையா தெரியல. அவர் டெபாசிட் பண்ண பணத்துல இருந்து சர்டன் போர்ஷன் அவர் 10.10,40,000 ரூபாய் வரணும். அதை மல்டிபிள் கொஞ்சம் கவர்மெண்ட் போட்டு கொடுக்கணும். அதெல்லாம் வராத மாதிரி நியூஸ் வருது. அந்த பேரண்ட்ஸ் இன்டர்வியூல இருந்து அவங்க ஹிந்தியில பஞ்சாபில பேசுனதுல இருந்து என்னன்னா, பஞ்சாப் கவர்மெண்ட் மட்டும் எக்ஸ்கிராசியா ஸ்பெஷலா தனியா அவங்க ஒரு ஒரு ஸ்டேட்டில் உள்ளவங்க மெர்சியா கொடுப்பாங்க, அது வந்திருக்குது. மற்றது வரலன்னு சொல்றது கேள்விப்பட்டேன். இந்த இன்டர்வியூ அந்த பேரண்ட்டோட எடுத்தது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எடுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன், எப்போன்னு தெரியல.
சரி, இப்போ இதுல வந்து நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா, இத வந்து ஒரு பிரச்சனையா நாடாளுமன்றத்தில் எழுப்பும் போது அது குறித்த பேச்சையே, rahulgandhiயின் பேச்சையே வந்து நீக்கிவிட்டார்கள். agniveer குறித்து அதெல்லாம் உள்ள பேசக்கூடாது அப்படின்னு. இது வந்து ராணுவத்தின் உயர்மட்டத்தில் இருப்பவர்களும் அரசாங்கமும் சேர்ந்து எடுத்த முடிவா இல்லையா என்பது ஒரு கேள்வியா இருக்கு. இந்த agnipath திட்டம் வந்து இப்போதைக்கு தேவையா இல்லையா என்பது குறித்து ஒரு விவாதம் நடந்ததா? ஏன் வந்து அரசாங்கம் இந்த முடிவை எடுத்ததா நீங்க நினைக்கிறீங்க?
இது எதனால அரசாங்கம் வந்ததுன்னு தெரியல. இதெல்லாம் வந்து சம் அவங்களுக்கு வேணும் சம் பர்பஸ் என்னன்னே தெரியலைங்க. பட் ராணுவ அதிகாரிகளை சொல்லியிருப்பாங்க. But government of the day வந்து புல்டோஸ் பண்ணலாம். நான் வந்து இது கவர்மெண்ட்டை புல்டோஸ் பண்ணி இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருப்பாங்களோ இல்லையா, 100% கன்சென்சஸ் வந்திருக்காது ராணுவ அதிகாரிகிட்ட இருந்து. அதே சமயத்துல மைக் ஆஃப் பண்றது இதெல்லாம் வந்து இது வந்து ஒரு பெரிய டாப் சீக்ரெட்டோ நம்ம சீக்ரெட் கிடையாது. ரெக்ரூட்மெண்ட் எல்லாமே நெட்ல இருக்குது, பொலிட்டிக்கல் வருது. அதை பத்தி விவாதிக்கிறது பார்லிமெண்ட்ல விவாதிக்கிறது தப்புங்கிறது கிடையாது. விவாதிக்கலாம். அது மைக் ஆஃப் பண்றது அதெல்லாம் வந்து பொலிட்டிக்கல் கேம்பிளிங் கேமிட். ஜெனிஃபர்.
சரி, இப்போ ராணுவத்திலேயே பாத்தீங்கன்னா இரண்டு விதமான வீரர்கள் உள்ள இருக்காங்க. ஒன்று வந்து பாத்தீங்கன்னா நிரந்தரமாக ராணுவத்தில் பணியாற்றக்கூடியவர்கள், இன்னொரு கூட்டம் வந்து agniveer அப்படின்னும் போது அவங்க இருவருக்குள்ள என்ன மாதிரியான உணர்வுகள் இருக்கும்? இப்ப எல்லாருக்குமே நாட்டுக்காக உயிரை கொடுத்தாலும் பரவாயில்லை என்ற உணர்வோடு தான் ராணுவத்துக்கு போவாங்க. அதுலயே ஒரு வேறுபாடு பாகுபாடு இருக்குன்னும் போது எப்படி அவங்களுக்குள்ள இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
நிச்சயமா இருக்குங்க. இப்ப 4 வருஷம் இருந்தோடனே நான் இறந்துட்டா ஒண்ணும் கிடையாது, குடும்பத்துக்கு ஒண்ணும் கிடையாது, ஏதோ பணம் கொடுக்குவாங்க, இன்சூரன்ஸு கொஞ்சம் கவர்மெண்ட் கொடுக்கும், அதுக்கு பிறகு ஒன்றும் கிடையாது. வேலையில நான் என்னோட சந்ததிகள் கிடைக்குமா, அது கிடையாது. ஆனா ரெகுலர் ஆர்மியில் இருக்கிறவங்களுக்கு அவங்க இருந்துட்டாலும் பெரிய அமௌண்ட் வரும், இன்சூரன்ஸ் வரும், பென்ஷன் வரும், லைஃப் லாங் அவர் சர்வீஸ் பென்ஷன், நார்மல் பென்ஷன், அது பிறகு ஃபேமிலி பென்ஷன் வரும். ஸோ செர்டனிட்டி இருக்குது. நிச்சயமா அவங்க வந்து மனசு தைரியமா இருப்பாங்க. இவங்க இருக்கும்போது அங்கேயும் இராணுவத்துக்குள்ளேயே அவங்களுக்குள்ளேயே இவனுக்கு என்னென்ன காம்ப்ளெக்ஸ் இருக்கும், அவங்கள பெர்மனண்டா இருக்காங்க, நான் 4 வருஷத்துல போய் 4 வருஷத்துல போய், இவங்க என்ன நினைச்சுக்காங்க, ஏதோ சும்மா நாடகத்துக்கு மாதிரி 4 வருஷம் வந்துட்டு போயிடும் அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ அதனால ஹோமோஜெனிட்டி இருக்கிறது கஷ்டம்.
சரி, இப்ப போர்னு வருதுன்னு வச்சுக்கோங்களேன். போர்ல வந்து அந்த போர்ல முன்னணியில போறது யாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? நன்றாக பயிற்சி பெற்றவர்களா இல்ல பலியாடுகள் மாதிரி யாரையாவது துரத்தி விடுறோமா அப்படிங்கறதெல்லாம் இருக்கு. இது வந்து ராணுவத்துல என்ன மாதிரி யாரும் ஒரு மனநிலை இருக்கும்? ஒரு போரோ இல்ல ஒரு ஆபத்து நிறைந்த ஒரு பகுதியோ யார அனுப்புவாங்க பொதுவா? எப்படி முடிவெடுப்பாங்க சார்?
இதுல இங்க பாருங்க, வெளியே இருக்கிறதெல்லாம் பொலிட்டிக்கல் அதெல்லாம் இருக்குது. ராணுவம் வந்தபோது அது யாருக்குமே பயப்பட மாட்டாங்க. அங்க உள்ள கமாண்டிங் ஆஃபீஸர் தான் ஆல் ரைட். டிஃபரன்ஸ் என்னன்னா, சிவிலுக்கு ஆர்மிக்கும் commissioned officer, Indian commission officer அப்படின்னா அவன் வந்து ஃபுல் ரைட் இருக்குது. அங்க கமாண்டிங் ஆஃபீஸர் சொல்றதுதான் ரைட்டு. அதை டூனா டூ, டைனா டை, அது மாதிரி. ஸோ அங்க வந்து பாகுபாடு இருக்காது. அங்க எப்படி ஸ்ட்ரென்த் இருக்குதோ, ஒரு யூனிட்ல 600 பேர் ஸ்ட்ரென்த்னா அதுல ஒரு 20-30 பேர் தான் அங்க இருப்பாங்க. அங்க லீடிங் கம்பெனி, லீடிங் பிளட்டூன்ல ப்ரொபோஷனட்டா டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவாங்க, ஈக்குவலா தான் அனுப்புவாங்க. அதுல போகும்போது ஆர்மி சைட்ல இருந்து ஒன்றும் டிஸ்பாரிட்டி இருக்காது. ஆனா அவங்க போது மனநிலைக்கு வந்து இண்டிவிஜுவல் பேஸ்டு, அது ஒரு டிஃப்ரெண்டா தான் இருக்கும். ஸோ ட்ரெயின் சோல்ஜர்ஸ் நிச்சயம் நல்லா பண்ணுவாங்க.
சரி
இவங்க கொஞ்சம் பண்றது கஷ்டம்.
சரி, அதாவது பயிற்சி இல்லாம போர் முன்னணியில இருக்கும் பொழுது அவங்களுக்கு ரொம்ப சிரமமா இருக்கும் அப்படின்னு சொல்றீங்க. இப்ப இதுல இன்னொன்னு என்னன்னா, ஒரு கேள்வி, ஒரு சந்தேகம் தான். இப்ப agniveer இறந்தாக்க இதெல்லாம் இந்த பண பலன்கள் இருக்கிறது அதோட முடிந்து விட்டது அப்படின்னு சொல்றாங்க. ராணுவத்தில் நீண்ட நாட்கள் பணியில் இருக்கக்கூடியவர்கள் அவர்களுக்கு என்ன மாதிரியான பலன் இருக்கு? அவங்க போரில் உயிர் துறந்தால் அவங்களுக்கு என்ன கொடுப்பாங்க?
அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு வார் டைம் இருந்தால் எவ்வளோன்னு சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்கும், ஸ்டேட் கவர்மெண்ட் கொடுக்கும். அதுக்கு பிறகு gratuity, pension, lump sum grant எல்லாம் இருக்கும்.
இந்த 1.5 கோடியை விட அதிகமா அந்த இழப்பீடு தர்றதுங்கிறது?
இது 1.5 கோடிங்கிறது எனக்கு என்னமோ தெரியலைங்க. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு 50 லட்சம் வந்து இப்போ இன்சூரன்ஸ்ல இருந்து வரும். அது ஒன்றும் அரசாங்கம் கொடுக்கறது கிடையாது. எல்ஐசி இது இந்த மாதிரி இருக்கிறது. அப்புறம் வந்து அவங்க 10,40,000 ரூபாய் கவர்மெண்ட்ல இருந்து இவங்க டெபாசிட் மாசம் மாசம் பிடிச்சி கொடுக்குறாங்க. மற்ற என்னென்ன கிராண்ட் இருக்குது 1.5 கோடிங்கிறது எனக்கு என்னன்னு தெரியலைங்க. நான் படிச்சு தெரிஞ்ச அளவுக்கு அதுக்கு எனக்கு தெரியல.
இல்ல, நீங்க பணியில இருக்கும்போது போரில் உயிர் துறந்தால் என்ன கொடுப்பாங்க நீங்க பணியில இருக்கக்கூடிய காலகட்டத்துல எல்லாம்?
நாங்க பணியில் இருக்கும்போது பெர்மனன்ட் சோல்ஜர் தான். இது மாதிரி அக்னிவீருங்கிறதே கிடையாது. அப்படி போர்ல இருந்துட்டா ஒரு ஒரு இடம் இருக்குது. அதுக்கு உடனே அவங்க லைஃப் அந்த எத்தனை வருஷம் ரிட்டையர் ஆகுறாங்களோ அத்தனை வருஷம் வரைக்கும் ஃபுல் சம்பளம் கிடைக்கும். அது முடிஞ்ச பிறகு பென்ஷன் கிடைக்கும், ஃபேமிலி பென்ஷன் கிடைக்கும். அப்புறம் வந்து லம்சம் கிராண்டா 20 லட்சம் 40 லட்சம் கொடுப்பாங்க. ஸ்டேட் கவர்மெண்ட் 20 லட்சம் 40 லட்சம் வருவாங்க. ஆர்மி ஜெனரல் இன்சூரன்ஸ் ஃபண்டுன்னு இருக்கு, அதுல இருந்து ஜவானுக்கு வந்து 75 லட்சம், ஆபீசர்ஸுக்கு ஒரு பணம் அவங்களுக்கு கட்டுறாங்க, அந்த ப்ரொபோர்ஷனா இருக்கும். ஸோ அதெல்லாம் வரும்போது 2-3 crores வரும் மொத்தமா. லம்சமா ஒரு 1-2 crore வரும். அப்புறம் லைஃப் லாங்கா பென்ஷன் வந்துகிட்டு இருக்கும்.
அதாவது நாட்டுக்காக உயிரை கொடுப்பவர்களுக்கு ஒரு மரியாதை செலுத்துவது போல இருக்கும் அப்படின்னு சொல்றீங்க. இந்த அக்னிவீரை பொறுத்த வரைக்கும் இன்னொரு ஒரு சந்தேகம் எல்லாருமே எழுப்புறாங்க. நீங்க ஏதாவது ராணுவ ரகசியம் ராணுவ ரகசியம் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கோம். இவங்களுக்கு என்ன மாதிரியான ஒரு லெவலோட நிறுத்திடுவாங்க? ஏன்னா 4 வருடம் கழித்து வெளியில போயிடுவாங்க இல்லையா? அது எப்படி, அதை பற்றி ஏதாவது கேள்விப்பட்டீங்களா? அதையும் கொஞ்சம் சொல்லுங்களா சார்.
எல்லாம் சிப்பாய் தான். நார்மல் இவங்களுக்கு என்ன ரகசியம் இல்லை. இன்ஃபென்ட்ரி பெட்டாலியன்னா மற்ற சிப்பாயோட போறது தான். அவங்களுக்குலாம் ஒரு ரகசியம் ஒன்றும் பெரிய தெரியாது, தெரிஞ்ச மாதிரி கிடையாது. ஒன்லி என்னங்கன்னா அவங்க வெளியே வந்த பிறகு டெரரிஸ்ட் ஆகலாம், வேற மாதிரி டேர்ன் அரௌண்ட். ஏன்னா அவங்க ட்ரெயின்டு ஃபயரிங்கு ஒரு மாதிரி டிசிப்ளின் வந்து ட்ரெயின்டு வரும்போது வெளியே they will run நம்ம.
அந்த ஆயுத பயிற்சி பெற்றவர்கள் வேறு பாதையில தீவிரவாதிகளாக கூட செல்வதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றீங்க.
ஆமா,
சரி, இப்ப இன்னொரு விஷயம் பிரதமர் மோடி குறிப்பிட்டாரு, நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போதுதான் ராணுவம் பலமாக இருக்கிறது, நேருவினுடைய காலகட்டத்தில் எல்லாம் ராணுவம் பலவீனமாக இருந்தது அப்படின்னு சொல்றாரு. நீங்கெல்லாம் அந்த காலகட்டத்தில் பணியாற்றியவர்கள் தான். அவர் சொன்ன கூற்று சரியா? அதாவது தொழில்நுட்ப ரீதியாக இன்னைக்கு முன்னாடி இருக்கலாம், என்ன இருந்தாலும் வந்து வீரர்கள் தானே முன்னணியில நின்று போராடுறவங்க. உங்களுடைய கருத்து என்ன சார் அதை பற்றி?
அதெல்லாம் வீரர்கள் எதுவும் கிடையாது. அவர் சொல்றது பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட்டு. வீரர்கள் எப்போதும் இந்திய இராணுவம் வந்து சோல்ஜர்ஸ் வந்து உலகத்திலேயே toughest and loyal persons. Officers வந்து ரொம்ப டஃபஸ்ட், வெரி சின்சியர் ஆஃபீஸர். அதுல ஸ்டாண்டர்ட்ஸ் எப்பவுமே டவுன் கிடையாது. ப்ரொபோர்ஷனேட் சிவில் எப்படி ப்ரொபோர்ஷனேட்டா இருக்குதோ அது மாதிரி இன்க்ரீஸ் ஆர் டிஃபரன்ஸ் வரும் ஒழிய அந்த காலத்துக்கு இந்த காலத்துக்கும் வித்தியாசமே கிடையாது. எப்பவும் ஒரே மாதிரி ரொம்ப நாட்டு சேவைக்காகவே இருக்கிறாங்க. மற்றபடி பிரைம் மினிஸ்டர் சொல்றது மற்றவங்க சொல்றதெல்லாம் அந்த பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட், அது அவங்களுக்குள்ள பேசிக்குவாங்க. அதை பத்தி நான் சொல்ல விரும்புறேன்.
சரி, நீங்க இன்றைக்கு ராணுவம் என்ன மாதிரியான ஒரு நிலைமையில் இருக்கிறது அப்படின்னு சொல்லுங்க. உலகத்தில் ஒரு ராணுவம் வந்து நமக்கு அண்டை நாடாக இருக்கக்கூடிய சீனாவுடன் ஒப்பிடும்போது இந்தியா எப்படி இருக்கிறது, பாகிஸ்தானுடன் ஒப்பிடும்போது எப்படி இருக்கிறது, இன்னைக்கு ராணுவத்தின் தேவை என்ன? இந்த agniveer என்பது ராணுவத்திற்கு நல்லதா இல்ல கெட்டதா?
ஃபர்ஸ்ட்ல agniveer கெட்டது, அக்னிவீரே இருக்கக்கூடாது. அதே மாதிரி கம்பேர் பண்ணும்போது நம்ம பாகிஸ்தான் கம்பேர் பண்ணக்கூடாது. பாகிஸ்தான் ஒன்றும் இல்லை, ஸ்மால் ஃப்ரை, கொசுவை வந்து அடிக்கிற மாதிரி. சீனா கம்பேர் பண்ணும்போது அவங்க ஹியூமன் வேவ்ஸ் இருக்குது, இராணுவம் ரிசோர்ஸ் நிறைய இருக்குது, டஃப் ஃபைட் நம்ம கொடுக்கலாம். அதே மாதிரி உலகத்திலேயே நம்ம இந்தியன் ஆர்மி வந்து மூணாவது ஸ்டேஜ்ல இருக்குது. அமெரிக்கா, சீனா இந்த மாதிரி இருக்கும்போது மூணாவது வருது. அதே சமயத்தில் எவ்ரி டெக்னிக்கல் டெவலப்மெண்ட் வரும்போது எக்யூப்மெண்ட் வாங்கும்போது டெவலப் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. மற்றபடி நல்ல ஷேப் அண்ட் சைஸ்ல இருக்குது. இன்னும் வந்து ஃபண்ட்ஸ் அலாட்மெண்ட் குறைஞ்சிருச்சு.
சரி,
முதல்ல வந்து பட்ஜெட் ஜிடிபியில வந்து 2.5% அலாட் பண்ணுவாங்க. ஆனா இப்போ வந்து 1.75% தான் அலாட் பண்றாங்க. அதனால வந்து எக்யூப்மெண்ட் ப்ரொக்யூர்மெண்ட் அதெல்லாம் டிலே ஆகுது. அது பொலிட்டிக்கல் டெசிஷன்ஸ்.
சரி, நீங்க இப்போ நமக்கு அதாவது வாய்ப்புகள் இருக்கக்கூடிய நாடுகள் என்னன்னா சீனா, இந்த பக்கம் பாகிஸ்தான். நீங்க சொல்றீங்க பாகிஸ்தானோடு ஒப்பிடும்போது இந்திய ராணுவம் வந்து மிகவும் வலிமையானது என்று. ஆனா சீனா ஏற்கனவே வந்து இந்த நிலப்பரப்புகளை ஆக்கிரமித்து விட்டது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அது பற்றி உங்களுடைய கருத்து என்ன? நாளைக்கு ஏதோ ஒரு போரோ இல்ல போர் மூளக்கூடிய சூழலோ ஏற்பட்டா இந்தியா எங்க இருக்கு, சீனா எங்க இருக்கு?
அது இந்த ஆக்குபைடுன்னு சொல்றேன், இந்த இடங்கள்லாங்க 14,000 15,000 அடிக்கு மேல எப்பவுமே பனி சூழ்ந்து இருக்கும். ஆக்குபைட் டெரிட்டரி அதை என்ன பண்ணுவாங்கன்னா அந்த சமயத்துல வெக்கேட் பண்ணி பின்னாடி வந்துருவாங்க. அங்க வந்து இந்தியன் இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சி அங்க இருப்பாங்க ஃபார்வர்டு போஸ்ட்ல. நம்ம ராணுவம் அங்க இருக்காது. அவங்க என்னன்னா சம் நவம்பர்ல வெக்கேட் பண்ணி வந்துருவாங்க. ஏப்ரல் மேல வாக்குல போவாங்க. போகும்போது அந்த நம்ம இடத்த கொஞ்சம் அவங்க நம்ம அந்த பக்கம் போறது உண்டு. ஒரு சில இடத்துல பெர்மனண்ட் ஆக்குபை பண்ணின்னு பேப்பர்ல எல்லாம் சொல்றாங்க, சைனாக்காரங்க ஆக்குபை பண்ணியிருக்கிறாங்க. அது வந்து உண்மையில பார்க்க போனா சியாச்சின் இந்த மாதிரி ஆக்குபைட் டெரிட்டரியில எல்லாம் இந்தியன் ராணுவம் மட்டும் தான் இருக்க முடியும், மற்றபடி யாருமே கிடையாது அங்க. பனிமலை இதுதான். ஸோ அது வந்து பொலிட்டிக்கல் டெசிஷன். என்ன பண்ணும் ராணுவம், வார் வருமா வராது, எல்லாம் பொலிட்டிக்கல் டெசிஷன். ராணுவம் அவங்க ஒன்றும் ஆக்ஷன் எடுக்க முடியாது. அவங்க ராணுவம் என்னன்னா ஃபைட்னா ஃபைட் பண்ணுவாங்க. ஃபைட்டுக்கிட்ட கேப்பபிலிட்டி இருக்கிறது வச்சு பிரமாதமா பண்ணுவாங்க. அது ஆக்குபைட் ஏரியா இது அவங்கள துரத்தணுமா இல்லை நம்ம விடணுமாங்கிறது எல்லாம் பொலிட்டிக்கல் டெசிஷன். ராணுவத்துக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை.
சரி, இப்ப நீங்க பாத்தீங்கன்னா மக்களின் குரலாக rahulgandhi வந்து அங்க நாடாளுமன்றத்தில் ஒலித்திருக்கிறார் என்று நம்ம எடுத்துக்கலாமா? ஏன்னா agniveer பற்றி உங்களுக்கு ஒரு ராணுவத்தில் இருப்பவராக ஒரு கருத்து இருக்கிறது, பொதுமக்களாக எங்களுக்கு ஒரு கருத்து இருக்கிறது. இப்ப நீங்க அவர் வந்து இந்த agniveer வேண்டாம் என்ற ஒரு கருத்தை முன்வைக்கிறாரு, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? நாடாளுமன்றத்தில் அப்படி ஒரு கருத்து எதிரொலித்து அரசு அதை கண்டுக்கல, அதை பற்றி உங்களுடைய பார்வை?
அது எடுத்தது ரொம்ப நல்லது. rahulgandhi மட்டும் இல்லை, இங்க தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை பேரும் திமுக தலைவர் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் எல்லாம் எடுத்திருக்காங்க. அதே மாதிரி மற்ற பல மாநில முதலமைச்சர் எடுத்திருக்கிறாங்க. இந்த திட்டம் மோசமானது, எடுத்தது நல்லது. இன்னும் ரொம்ப ஹெவியா போகணும். முடிஞ்ச அளவு ஒரு ஒரு ஸ்டேட் அசம்பிளியில் கூட இதை எடுக்கணும். இந்த agniveer திட்டத்தை முடிச்சுட்டு அதே அவங்களையே பெர்மனன்ட் பண்ணிடணும். நார்மல் சோல்ஜர் மாதிரி பண்ணி இது இனிமேல் வரும்போது அதை எடுக்காம நார்மல் சோல்ஜரா ரெகுலர் சோல்ஜரா எடுக்கணும். அதுதான் நல்லது, நாட்டுக்கு நல்லது.
சரி, நீங்க இந்த இறந்து போன அந்த அஜய் சிங் அவருடைய விஷயத்தை பாத்தீங்கன்னா ஜனவரி மாதம் இறந்து போனவருக்கு இப்போது ஜூலை மாதம் ஆகிறது. இன்னும் வந்து அவருடைய பலன்கள் கிடைக்கவில்லை என்பதை ஒரு ராணுவ அதிகாரியா எப்படி பாக்குறீங்க?
ரொம்ப மோசமான அது பார்க்குறேன் நான். இது மாதிரி எல்லாம் இருக்கும். இராணுவ அதுல யூனிஃபார்ம் போட்டால் எல்லாம் ஈக்குவல். அவங்களுக்கு உடனே ஃபண்டு வந்திருக்கணும், இன்கம் இன்சூரன்ஸ் ரிலீஸ் பண்ணியிருக்கணும், அவரோட ஃபண்டு இருந்ததை கொடுக்கணும். ஆனா அதே சமயத்துல பாத்தீங்கன்னா பஞ்சாப் ஸ்டேட் கவர்மெண்ட் உடனே ரிலீஃப் கொடுத்துட்டாங்க. அந்த அம்மாவே சொல்லுது, பஞ்சாபில் பஞ்சாப் கவர்மெண்ட் மட்டும் எனக்கு கொடுத்துருக்குது. அந்த கொஞ்ச நாளைக்கு எடுத்து முன்னாடி எடுத்த இன்டர்வியூல பஞ்சாப் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கும் கொடுத்த பணம் மட்டும் வந்திருக்கு, மற்ற பணம் எதுவுமே வரலைங்குது. அப்படிங்கிறது அது உண்மைதானே. ஸோ இது மாதிரி கவர்மெண்ட் இன்னும் ரொம்ப ஆக்ட் பண்ணணும், பண்ணி அவங்களுக்குள்ளது எல்லாம் செட்டில் பண்ணணும். அந்த அவங்களோட சொந்தக்காரங்களுக்கு யார் ஒரு வேலை கொடுக்கணும். அப்பதான் அது உண்மையான சோல்ஜரா கன்சிடர் பண்ணணும், அவரு கவர்மெண்ட் பண்ணதா கன்சிடர்.
நிச்சயமா சார், நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க. ராணுவத்தில் உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து பொதுமக்களுக்கு புரியாது. இருந்தாலும் கூட ராணுவத்தில் பணிபுரிய வேண்டும் என்ற ஆர்வத்தோடு செல்கிறவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஏமாற்றத்தை தரக்கூடிய ஒரு திட்டமா தான் agnipath இருக்கிறது அப்படின்னு நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. அது மட்டும் இல்ல, rahulgandhi அவர்கள் குறிப்பிட்ட இந்த ஒரு குறிப்பிட்ட அஜய் சிங் அவர்களுக்கு உடனடியாக அந்த பலன்கள் எதுவும் போய் சேரவில்லை என்பதுதான் கடைசியில் நம்முடைய புரிதலாக இருக்கிறது. இந்த நிகழ்ச்சியில் இது குறித்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.
நன்றி.